மிருகசீஷம் 3, 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நினைத்ததை சாதிக்கும் வல்லமை கொண்ட மிதுனராசி நேயர்களே, இந்த மாசி மாதம் தங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடியதை பற்றி பார்ப்போம். இந்த மாசி மாதத்தில் புதன் தங்களுக்கு நல்ல நிலையில் சஞ்சரிப்பதால் தாங்கள் சிரமங்களிலும் மற்றும் சிக்கலான மனநிலையிலிருந்தும் விடுபட்டு நிம்மதியை அடைவீர்கள். குடும்பத்தில் முன்னேற்ற நிலை ஏற்படும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களும் சிறு சிறு மனக்கசப்புகளும் தீர்ந்து மனைவி கணவனிடையே மற்றும் குழந்தைகள் பெற்றோரிடம் உள்ள நிலை மாறி நல்ல ஒரு நிலையை, மகிழ்ச்சியான நிலையை உண்டு பண்ணும். குரு பகவான் தங்களின் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கையில் உள்ள காசு கற்பூரமாக கரையும். அதை தங்கள் நல்ல சுப விரயமாக மாற்றுங்கள். அதன் வாயிலாக தாங்கள் புதிய கடன் பெற்று வீடு, இடம் மற்றும் வாகனங்கள் வாங்குவீர்கள். வீட்டை விஸ்தீரணம் செய்வீர்கள். புதிய வாகனம் வாங்குவீர்கள். பொருள்கள் உங்களை அறியாமலே சேரும். கையில் உள்ள பணம் காசு தண்ணீரை போல் செலவாகும். குருவின் 6, 8ஆம் இடத்தின் பார்வை விழும். தங்களின் நீண்ட நாட்களாக இருந்து வந்த எதிரிகள் நண்பர்களாக மாறும் வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு தீராதிருந்த தாங்கள் சற்று மட்டுக்குள் வந்து மன நிம்மதி அடைவீர்கள். 10ஆம் இடத்தில் இருந்து வரும் ராகு வியாபாரத்தில் விருத்தியை உண்டு பண்ணுவார். புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும். 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து வருவதால் வாழ்வில் வளத்தையும் தங்களின் நல்ல செயல்களுக்கு ஒரு தைரியத்தையும் கொடுத்து உங்களை ஊக்கப்படுத்துவார். தொழில் புரியும் இடத்தில் மரியாதையும் உயரும், பாராட்டும் பெறுவீர்கள். தங்கள் ஜென்மராசிக்குள் செவ்வாய் நுழைவதால் எந்த ஒரு காரியத்திலும் பதட்டமான நிலையே உருவாகும். ஆகவே எந்த ஒரு செயலை செய்யும் முன்பும் தாங்கள் சற்று பொறுமையுடனும் நல்ல ஒரு சிந்தனையுடன் செயல்பட்டால் வெற்றியை அடையும் வாய்ப்பு உண்டு. அன்பார்ந்த நேயர்களே, எனது வீடியோவை பிடித்திருந்தால் மேலும் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் பதிவு செய்யும் வீடியோக்கள் தங்களை வந்து அடைவதற்கும் என்னை ஊக்கப்படுத்துவதற்கும் எனது வீடியோவிற்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது, மேலும் லைக் மற்றும் ஷேர் செய்ய வேண்டியது. சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி. பணியில் உள்ளவர்களுக்கு இருந்த நெருக்கடி தீரும். உடன் பணிபுரிபவர்கள் ஒத்துழைப்பு செய்வார்கள். தொழிலில் ஊழியர்கள் நல்ல ஒத்துழைப்பும் உழைப்பும் கொடுத்து தங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு மேம்படுவார்கள். மிருகசீசம் 3, 4ஆம் பாதம் உடையவர்களுக்கு பிப்ரவரி 21 நட்சத்திரநாதன் வக்ர நிவர்த்தி ஆவதால் அந்த தேதிக்கு பின் சற்று கவனமுடனும் அடியெடுத்து வைப்பதை எச்சரிக்கையுடனும் ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்தும் செய்வதால் அவர்கள் நல்ல பயனை அடைவார்கள். மாணவர்கள் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் சற்று கவனம் ஜாஸ்தி செலுத்த வேண்டியிருக்கும். அவ்வாறு செய்வதன் மூலமே அவர்கள் தாங்கள் நினைக்கும் இடத்தை எட்டும் வாய்ப்பு கிடைக்கும். சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் மிருகசீஷம் 2, 3 பாதங்கள் உடையவர்களுக்கு பிப்ரவரி 25ஆம் தேதியும், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி 25, 26ஆம் தேதியும், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உடையவர்களுக்கு பிப்ரவரி 26, 27ஆம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த தினங்களில் இவர்கள் சற்று கவனமுடனும் நிதானமுடனும் இருக்க வேண்டும். பயணத்தை தவிர்ப்பது அல்லது தள்ளி வைப்பது நல்லது. மிதுன ராசி நண்பர்கள் பெருமாள் மற்றும் நரசிம்மர், ஆஞ்சநேயர் போன்ற தெய்வங்களை தரிசனம் செய்து தர்மம் செய்தால் இந்த மாசி மாதம் மிகவும் சிறப்பாகவும் மேன்மை அளிக்கக்கூடிய வளமான மாதமாகவும் அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.